Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் pudhumadam haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
thiruparankundram த்தில் தர்கா, எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே thiruparankundram த்தில் தர்காவும் பார்த்துருக்கேன், முருகன் கோயிலும் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்ததில்லை. மலைப்பகுதியில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்ங்கிற மாதிரி மலைப்பகுதியில் முருகன் கோயில் இருக்குது, அங்கே தர்காவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கோவிலுக்கு போயிட்டு தர்காவுக்கு போகிறவங்களும் உண்டு. இப்போ இந்துக்குள்ள பல பேருக்கு வந்து பள்ளிவாசல் போகிற பழக்கம் வந்து உண்டு. அந்த நாகூருக்கு படைக்கிறது இதெல்லாம் அது இஸ்லாத்தில் பலர் ஹராம்களாம், அதெல்லாம் வேற விஷயம். இது குறித்து நம்ம பல முறை பேசிட்டோம், அது தனி சப்ஜெக்ட். ஐடியாலஜி போய் இஸ்லாம் தவு தனியாக அதுக்குள்ள அது வேற.
அது கலாச்சார ரீதியா
ஆனால் சாமானிய மக்களுக்கு இதுவும் சாமி தான், அங்கேயும் ஏதோ சக்தி இருக்குன்னு அங்கே போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ என்னன்னா, என்ன காசி விஸ்வநாதர் கோயில் போகிற புனிதத்தில் வந்து முஸ்லீம் வந்து ஆடு ஆடை அறுத்துக்கிட்டு இருக்காங்க, கோழி அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தர்காவுக்கு வர இடத்துலலாம் இப்படி பண்ணால் இது எப்படி? இந்த மலைக்குன்னு ஒரு புனிதம் இல்லையா? முருகன் இருக்கிற மலைக்குன்னு ஒரு புனிதம் இல்லையா? சும்மா வந்து எல்லா இடத்துலையும் இவங்க பண்ணுறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தோட தர்கா வர்சஸ் thiruparankundram முருகன் கோயில்னு போகுது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா navaskani அங்கே போய் கறிமீன் சாப்பிட்டாரு, கபிச்சி சாப்பிட்டாரு, பிரியாணி சாப்பிட்டாரு, பார்த்தீங்களா புனிதம் கெட்டு போய்விட்டது அப்படின்னு சங் பரிவார்கள் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. சட்டசபை வரையும் போயிருக்கு. உண்மையில் என்ன அங்க தர்கா வந்து வரம்பு மீறுறாங்களா? இதுக்கு முன்னாடி அவங்க அப்படி செஞ்சது இல்லையா? இல்லை இப்போ புதுசா செய்யறாங்களா? இல்லை நடக்கவே இல்லையா? என்னதான் உண்மையில் நடந்தது?
பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வட இந்தியாவில் நடக்கும். ஏன்னா வட இந்தியாவில் தான் இந்த மத மோதலை தூண்டி விடுவதற்கான எல்லா வேலையும் சங்க பரிவார்கள் செய்வார்கள். ராஜஸ்தானில் இருக்கின்ற அஜ்மீர் தர்காக்கு கீழே சிலை இருக்குன்னு சொல்லி இப்போ சமீப காலமாக கிளப்பி விட்டானுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பல்வேறு இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கும் கோயிலுக்கும் சண்டை மூட்டி விடுறது, அங்குள்ள மக்களுக்கு வந்து மத மோதலை ஏற்படுத்துவதெல்லாம் வட இந்தியாவில் சர்வசாதாரணமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில், குறிப்பாக தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில் அது எடுபடவே கிடையாது, எடுபடவும் போறதில்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மண். அதுவும் குறிப்பாக madurai, madurai மண் என்பது சமூக நீதிக்கும் சரி, மத நட்புக்கும் சரி ஒரு உகந்த மண். இப்போ thiruparankundram வாங்கல, thiruparankundram பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குமா? ஒரு சிங் ஒரு சிங்கிள் மலை தான் அது, ஒரே மலை தான் அது.
கொஞ்சம் கூட இருக்கும் பஸ் ஸ்டாண்டு அப்படியே மெஜரா காலேஜ் அப்படி உள்ள போகணும்.
ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். ஒரே மலை, ஆயிரம் அடி ஆயிரம் அடி இருக்கும். சுற்றளவு ஒரு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஒரே கல்லில் உண்டான மலைன்னு வைங்களேன்.
குன்று தான் அது.
இது ஒரு மலை குன்று, இது மலை குன்று. நீங்க எப்படி இங்க தர்கா எப்படி இது நீங்க சொன்ன மாதிரி அந்த thiruparankundram த்துல தான் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்று, முதன்மையான இது ஒன்று ஒன்று. அங்குதான் காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்கு.
அங்க தர்காவும் இருக்கு. இந்த தர்கா என்பது என்ன, சிக்கந்தர் தர்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பொதுவா தர்கானாவே நீங்க சொன்னது மாதிரி அது முஸ்லீம்கள் மட்டும் போறது இல்லை, எல்லா மதத்தினரும் எல்லா த போறாங்க, தர்காவுக்கு போவாங்க.
என்ன போனா முஸ்லீம்கள் சில பேர் தர்காக்கு போக கூடாது,
பெரும்பான்மையானவர்களை விட போறதில்லை.
போகக்கூடாது.
இங்கேயும் நாகூருக்கு ஏர்வாடி,
அது என்ன சிக்கந்தர், யாரு அவரு, இறைவனால் படைச்சவர், சிக்கந்தர்னு ஒண்ணு வச்சு அவருக்கு ஒரு முக்கியத்துவமா அப்படின்னு கேட்கறதா இஸ்லாம்.
அதான் இன்னைக்கும் நாகூர் தர்காவுக்கு போனீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களை காட்டிலும் இஸ்லாம் அல்லாதவர்கள் நிறைய பேர் அங்கே தர்காவுக்கு போறதை பார்க்குறோம்.
ஆமா ஆமா ஆமா, கண்ணு படைச்சு கொண்டு போவாங்க.
ஏர்வாடி தர ஏர்வாடிக்கு போனீங்கன்னா அங்கதான், அங்கேயும் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் அல்லாதவர்கள் அதிகம் பேர் அங்கே இருப்பாங்க.
எதுக்கு? ஆமா, அம்மனுக்கு கண்ணு படைக்கிற மாதிரி கண்ணு மாதிரி செஞ்செல்லாம் கொண்டு போவாங்க.
நேர்த்தி கடன் நிறைவேற்றுவாங்க, அது எல்லாமே நடக்கும்.
ஆமா,
இப்போ இந்த சிக்கந்தர் யாரு அப்படிங்கிற நீங்க கேட்டதுனாலையும் சொல்றேன் உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம ஜீவா ஹிஸ்டரியில பேசியிருக்கோம், madurai சுல்தான்களுடைய வரலாற்றை பத்தி பேசியிருக்கோம். அதாவது தமிழ்நாட்டிலேயே முதல் சுல்தான் ஆட்சி madurai யில் நடந்தது அப்படின்னு பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட நான் என்ன சொன்னா பதினா பதினான்காம் நூற்றாண்டு ஆரம்பம். இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஆயிரத்தி நானூத்தி முப்பதுகளில் அந்த முதல் மன்னராட்சி சுல்தான் ஆட்சி நடந்தது. அது இன்னும் துல்லியமா சொல்லணும்னா அந்த கில்ஜியுடைய வம்சம், டெல்லியை கில்ஜி, அலாவுதீன் கில்ஜியுடைய ஆட்சிக்கு அப்புறம், அந்த வம்சத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட்சி வந்தது, துக்ளக் ஆட்சி வந்தது.
அடிமை வம்சம்.
இந்த துக்ளக் ஆட்சி காலத்துல தான் வந்து மாலிக்கப்பூர் படையெடுப்பு அந்த கில்ஜி காலத்தில் நடந்ததுக்கு அப்புறம் துக்ளக் ஆட்சி நடந்தது. அந்த துக்ளக் ஆட்சி சார்பில் வந்த ஒரு மன்னர் தான் அடில் ஷா, அலாவுதீன் அடில் ஷா. அவர் வந்து அந்த துக்ளக்குடைய பிரதிநிதியா டெல்லிக்கு வந்தவர் தான். அவர் இங்க ஆளுநரா வந்து, இல்லை எனக்கு எனக்கும் துக்ளக்குக்கும் சம்பந்தம் இல்லை, நான் தனித்துவமா ஆட்சி செய்ய போறேன், இந்த மக்கள் மேல் ஈர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லி ஆட்சியை வச்சவர் தான். அதுல ஒரு ஏழு தலைமுறை வந்து madurai யை ஆட்சி செஞ்சாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா ஷாண்டு தான் முடியும். அடில் ஷா, அலாவுதீன் ஷா, சிக்கந்தர் ஷா. சிக்கந்தர் ஷா தான் இறுதி மன்னர். அப்ப இவர்கள் எல்லாம் madurai யை ஆட்சி செய்தார்கள். நம்ம கோரிப்பாளையத்துல கூட ரெண்டு ஷா உடைய கல்லறை இருக்கிறது. இது அந்த மண்ணுமே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் இந்து மக்களும் ரொம்ப அன்போடு இருக்கின்ற ஒரு மண். அப்ப அப்படிப்பட்ட சிக்கந்தர் ஷா வந்து பெரும்பாலான நேரங்களில் வாழ்ந்த இடம் இந்த மலைப்பகுதி தான். இந்த thiruparankundram மலையில தன் தலைநகரமாகவே வச்சிருந்தான்னு சொல்றாங்க.
ஓஹோ, ஓ, thiruparankundram மலையை தலைநகரா வச்சு செயல்பட்டார்.
ஏன்னா madurai கூட ஒரு தலைநகரா இல்லை, அவருடைய அவருடைய எல்லா உடைய அந்த அலுவல்களும் thiruparankundram மலையில் இருந்திருக்கிறது. காரணம், எதிரிகளுக்கு பாதுகாப்பாக மலையிலிருந்து பார்க்க முடியும். உங்களுக்கு யாராவது எதிரிகள் வந்தாங்கன்னா தூரத்திலே தெரியும். ஒரு பாதுகாப்பு கருதி அங்க இருந்திருக்காங்க.
திண்டுக்கல் கோட்டை கூட அப்படி கட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. நாயக்கர் ஆட்சியில் ஒரு கோட்டை, வல்லம் மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க திருச்சி பக்கத்துல.
திண்டுக்கல் கோட்டை, அதே மாதிரி பாத்தீங்க
செஞ்சி செஞ்சி எல்லாமே மலைப்பகுதியிலிருந்து பண்ண ஒரு பாதுகாப்புக்கு.
இல்ல ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் மலைப்பகுதியில வந்து இந்த அரசர்கள் வந்து அவங்க அவங்களுடைய வீடுகளை வச்சிருந்தாங்கன்னா, எதிரிகளை வந்து நீங்க வந்தா தூரத்துல இருந்து தெரிஞ்சிடும். பல கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடியே இங்க இருந்து வில்லு விட்டுறலாம்.
அவன் மலை ஏறி வர்றதுக்கு முன்னாடி அடிச்சிடலாம்.
அப்ப அப்படி இருந்த சிக்கந்தர் ஷா இறுதியில் வந்து வீழ்த்தப்பட்டு இறந்ததும் அந்த மலையில தான். உங்களுக்கு அந்த காலகட்டத்துல தான் அந்த நாயக்கர்களுடைய ஆட்சி, விஜயநகர பேரரசு எழுச்சி, அவர்கள் வந்து இந்த சுல்தான் madurai சுல்தான்களோட யுத்தத்துல அந்த சுல்தானுடைய ஆட்சி முடிவடைந்தது. இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் சிக்கந்தர் ஷா. இப்ப இந்த சிக்கந்தர் ஷா இறுதியாக இருந்த காலகட்டத்தில் ஒரு துறவியாக வாழ்ந்தார், அவர் ஒரு வந்து ஒரு சூஃபியாக வாழ்ந்தார், இப்படிலாம் சொல்றாங்க. அவரை வந்து அடக்கம் பண்ண இடத்த ஒரு தர்காவாக்கிட்டாங்க. அதுதான் அந்த மலை. இது அப்ப எப்ப இருந்திருக்கு? பதினான்காம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து இன்னை வரைக்கும் இந்த தர்கா இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆறு நூற்றாண்டுக்கு மேலாக அந்த தர்கா இருக்கு. இந்த ஆறு நூற்றாண்டுமே பல்வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் அந்த தர்காவுக்கு போய் வழிபாடு செய்வதும், அந்த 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 கோழி ஆடுகள் பலி பலி கொடுப்பதும் வழக்கமாக ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒன்று. இன்னொன்று, இவர்கள் என்ன பிரச்சனைக்கு பண்றாங்க, என்ன நடந்திருக்கு நீங்க கேட்டீங்கல்ல, என்னதான் பிரச்சனை? இப்ப இது வரைக்கும் நடந்த ஆறு நூற்றாண்டுக்கு மேலாக நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு திடீர்னு தான் பிரச்சனையா? இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த டேட்டோட சொல்றேன், இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு? அது இந்த சங்க பரிவார கும்பலை சார்ந்த சில பேர் போய் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மலை என்பது புனிதமான மலை, அதுல நம்ம எதுவும் குறுக்கீடு இல்லை, அது மு முருகனுடைய அறுபடை வீடுகள் அங்க இருக்குன்னு ஒரு மலை, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குன்ற ஒரு மலை, இது எல்லாத்துக்குமே தனித்தனி படிக்கட்டுகள் இருக்கின்றன. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சிக்கந்தர் மலை இருக்கின்ற வழி வந்து ஒரு தனி படிக்கட்டு, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கின்ற படிக்கட்டு என்பது தனி படிக்கட்டு. இப்பொழுது அந்த முருகனுடைய அறுபடை வீடு என்பது அடிவாரத்திலிருந்து தனி வழியாக போகிறது. அப்ப சுற்றளவே ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவு அந்த மலை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பதிவு பண்ண உடனே மாவட்ட நிர்வாகத்திலிருந்து அந்த வருவாய்த்துறை அலுவலர் வந்து பார்க்குறார், எப்படி இது மாதிரி வருது, அதாவது நீங்க ஆடு மாடு பலியிடுறாங்களாம், அதை அசுத்தப்படுத்துறாங்களாம், இப்போ முருகனுடைய அறுபடை வீடான இருக்கின்ற திருப்பரங்குன்றத்தில் அசுத்தப்படுத்துறாங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில வந்து பார்த்தா இவர் இவர் வந்து பார்த்துட்டு, ஆமா தர்கால வந்து ஆடு கோழி பலியிட்டு இருக்காங்க, இனிமேல் பலியிடக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டு போயிட்டார். இதுதான் பிரச்சனையான ஆரம்பம். அவர் நமக்கெல்லாம் தெரியும், இப்ப காலகட்டத்துல அரசு ஒரு முடிவெடுத்தாலும் அரசு அதிகாரிகள் எப்படி கலப்படமாகி விட்டார்கள் என்பதற்கு வட இந்தியாவில நம்ம பல்வேறு விஷயங்களை பார்க்கிறோம். பாபர் மசூதி பிரச்சனையே வந்து அதிகாரிகள் இருந்து ஆரம்பிச்சதான்.
வட இந்தியாவில் அரசுமே வலதுசாரியா தானே இருக்கிறாங்க.
அரசுமே வலதுசாரி, அதிகாரிகள் சொல்ல வேண்டாம். ஆனா இன்னைக்கு அதிகாரிகள் மட்டத்துல பொதுவா காவல்துறைக்குள்ள, மாவட்ட அதிகாரிகளுக்குள்ள, நீதிமன்றங்களுக்குள்ள இப்படி அந்த காவிச்சாயம் பூசப்படுகிறதுன்னு நம்ம தொடர்ச்சியா சொல்றோம்ல, அதுல ஒண்ணுதான் அது. அப்ப இது பிரச்சனை வந்த உடனே அந்த போகின்ற பக்தர்கள் பிரச்சனை பண்றாங்க. அது எப்படி நாங்க காலங்காலமா வந்து இந்த தர்கால நேர்த்தி கடன் செலுத்துறதுதான வழக்கம், ஆஹ் போய் வந்து கோழி நேர்ந்து அதை அறுத்து கொடுத்துட்டு வந்துருவாங்க, அவங்க சமைக்கிறது இல்லை. அங்க இருக்கின்றவங்களை அதை சமைத்து இங்க இருக்கின்றவங்களுக்கு கொடுக்குற வழக்கமாக இருந்திருக்கு. அப்ப இதை ஏன் தடுக்கிறாங்க அப்படிங்கிற
இல்ல, இதற்கு முன்பு அங்க கோழி ஆடு பலியிட்டது இல்லையா? தற்கால
ஆறு நூற்றாண்டுகளாக பலியிடுறாங்க, அறுநூறு வருஷமாக செய்கின்ற ஒரு விஷயம்.
அறுநூறு வருஷமா பலியிடுறாங்க.
இப்ப அறுநூறு வருஷமா அந்த தர்கால நேர்த்தி கடன் நேர்ச்சை பண்ணுகிறது. இப்ப என் பையனுக்கு சரியாயிடுச்சுன்னா, என் பையனுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா, இப்படி நேர்த்தி கடனை செலுத்தி, அது மதமுக்கு அப்பால் பட்டது. நல்லா புரிஞ்சுக்கங்க, முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, முஸ்லீம்களும் முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் அந்த தர்கா மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படி எடுத்துங்க. இதுல மதத்தையே விட்டுருங்க. அப்ப இந்த சிக்கந்தர் ஷா தர்கா மேல நம்பிக்கை கொண்டவர்கள் போய் வந்து நேர்த்தி கடனை போய் செலுத்திட்டு வந்துட்டே இருப்பாங்க. அங்க அதுக்குண்டு ஆள் இருக்காங்க. இன்னொன்று, அந்த படிக்கட்டுக்கு கீழே வந்து இதெல்லாம் செய்யறதுக்குண்டே ஆள் இருக்காங்க. அவர்கள் யாருமே வந்து இஸ்லாமிய சமூகம்லாம் கிடையாது, இஸ்லாம் எல்லாருமே கலந்துருக்காங்க இந்த வேலையை செய்யறவங்க.
Okay okay okay.
இப்ப ஆடு வந்தா தூக்கிட்டு போறது, ஆளை ஆடை பலி கொடுத்து அறுத்து பலி பகிர்வது எல்லாம் அவர்கள் தான் செய்யறாங்க. இப்ப இது ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இது நடக்கின்ற ஒரு இது. இதற்கும் ஆஹ் முருகனுடைய அறுபடை வீடு வழிக்கும் சம்பந்தம் இல்லை, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஒன்று. அப்ப தடை போடும் பொழுது அந்த பக்தர்கள் போராட்டம் பண்றாங்க. அது எப்படிங்க, காலங்காலமா நான் போய் இந்த தர்கால போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு நான் வந்து என் நேர்த்தி கடனை செஞ்சுக்கிட்டு இருந்தேனே, அதை எதிர்ப்பு வரும் பொழுது அது வந்து எங்க போகுது? மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு வழக்கா போகுது. மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு, ஆமா எனக்கே தெரியுமே, நானே வந்து அதை பார்த்துருக்கேனே, இது எல்லாருக்கும் அறுநூறு வருஷ பழக்கம் அப்படிங்கும்போது எனக்கு தெரியுதுன்னு செஞ்சிருக்கோம். இந்த அதே வருவாய் அதிகாரியை கூப்பிட்டு தாசில்தாரை வச்சு விசாரிக்க சொல்லுங்க. தாசில்தாரை வச்சு நீங்க அந்த மலை அடிவாரத்துல விசாரிங்க, அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, எதுவும் பிரச்சனையா, இந்த மாதிரி வழிபாடு செய்வது எதுவும் கஷ்டம் இருக்கா, இது முன்னாடியே நடந்துட்டு இருக்க ஒரு செய்தியான்னு கேட்டுட்டு ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பிரச்சனையை சமூகமாக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த தாசில்தார் என்ன விசாரிச்சாரோ தெரியாது, அந்த ஒரு பி ஒரு குழு போட்டு இதே வருவாய்த்துறை அதிகாரி தலைமையிலே நடக்குது. அவர் எடுத்த உடனே இல்லைங்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை முடித்து வைக்கல. இதுதான் பிரச்சனைக்கான ஆரம்பம். இது வந்து பெரிய பூதாகரமாக ஆக்கப்பட்டுக்கிட்டே வருது. சொல்லப்போனா எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் எம்எல்ஏ, மணப்பாறை எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்றத்துல சபாநாயகரிடமே கொண்டு போய் இந்த இதை பத்திய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நடக்குது, தடுக்கணும், இது தேவையில்லாத மத மோதலை உண்டு பண்ணுதுன்னு. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுதுதான் அவர் நேரடியா போய் கூட அந்த இடத்த விசிட் பண்ணி பார்வையிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்தார். இந்த சமயத்துல தான் இப்ப navaskani அவர்கள் போனது. ராமநாதபுரம் பாராளுமன்ற எம்பி navaskani அவர்கள் வெறும் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் தான் வக்ஃபு போர்டு சேர்மன், தமிழ்நாடு வக்ஃபு போர்டுடைய சேர்மனா இருக்கிறார். இந்த தர்கா என்பது ஒரு ஐம்பது சென்ட் இடம்ங்க, ஐம்பது சென்ட். இது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது. அந்த இடமே வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது. அவர் போய் என்ன செஞ்சிருக்காரு, என்னன்னு பார்வையிடுவது என்பது அவருடைய கடமை.
Navaskani Navaskani
navaskani வக்ஃபு போர்டு சார்ந்தவர்களும் போய் பார்வையிட்டிருக்காங்க.
ஓ, அந்த டிஸ்பியூட்டு சம்மந்தமா தான் போயிருக்காரு அவர்.
டிஸ்பியூட் சம்பந்தமா தான் போயிருக்காரு. அதுவும் என்ன தர்காவுக்கு வழிபட போகல, தர் அது தெரியாது நமக்கு, அவர் அதுக்காக போகல.
அவர் தர்காக்கு வழிபட போல, அவருக்கு தர்கா வழிபாடு இருக்கான்னு தெரியல.
இது டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி சிக்கந்தர் ஷா தர்கால இந்த மாதிரி பிரச்சனை, அந்த தர்கா வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது. அப்ப ஒரு வக்ஃபு போர்டு சேர்மனா அவர் போயிருக்கார். அப்ப போய் பார்த்தவர், ஆமா ஒண்ணுமே நடக்கலையே, ஏன் இப்படி பண்றாங்க, காலங்காலமா அறுநூறு வருஷமா வந்து என்னங்க ஆடு கோழி கொடுக்கறது தாங்க. நீங்க சொன்ன மாதிரி மாட்டு பிரச்சனை கூட வட இந்தியாவில இருக்கும், இங்க மாடு கூட கொடுக்கறது இல்ல, ஆடும் கோழி, கோழி சமைக்க கூடாது.
கோழி சமைக்காதீங்கிறாங்க அந்த இடத்துல.
இது என்ன கொடுமை?
இல்ல அந்த கோவில் போற வழியில நீங்க அறுக்குறீங்களா?
இல்ல தர்காக்குள் அந்த ஐம்பது சென்ட் இடங்களுக்குள் நடக்கின்ற ஒரு செய்தி.
ஆ
தர்கா வளாகத்தில்
சரி, இல்ல இப்ப அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? தர்காக்குள்ள கோழி ஆடு அறுக்க கூடாதுங்கிறாங்களா, இல்ல அது விஸ்வநாதர் கோயில் படிக்கட்டுல நடக்க கூடாதுங்கிறாங்களா?
அதுக்கு விஸ்வநாதர் கோயிலுக்கும் தர்காவுக்கும் முதல்ல சம்பந்தம் இல்லைன்னு நான் சொன்னேன். ஒண்ணு, இவங்க அந்த தர்காக்குள்ளேயே நடக்கக்கூடாதுன்றாங்க.
இப்ப அதுதான் அவங்க கம்ப்ளைண்ட்.
அதான் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்.
இல்ல அது ஏன் திடீர்னு ஏன் வந்துச்சு? இப்ப அறுநூறு வருஷமா இருக்கு, இப்ப திடீர்னு அவங்க இதை எழுப்புறாங்க?
அப்படித்தானே அவங்க பிரச்சனை சுமூகமா போயிட்டு இருக்குல்ல, அங்க வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை மேலோங்கி இருக்குல்ல, அதை கெடுக்கணும், அதான் நோக்கம். அப்போ அதை வந்து திருப்பி வந்து navaskani எம்பி அவர்கள் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காரு, எங்க அறுநூறு வருஷமா நடக்கிற ஒரு சாதாரண ஒரு பிராக்டிஸை எதுக்கு தடுக்கிறீங்க, வேணா பக்கத்துல விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்ச வகையில் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. அந்த பகுதியை சார்ந்தவர்களோ அந்த அந்த மலையடிவாரத்தில் இருப்பவர்களோ யாருமே அதை யாருமே ஒன்றும் சொல்லலை. காரணம், இது காலங்காலமா நடக்கிற ஒரு செய்தி ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி பலி கொடுக்கின்ற ஆடு கோழியை உண்ணுகின்றவர்களும் அந்த பகுதியில் இருப்பவர் தானே. உங்களுக்கு மலையடியா இருப்பவர்கள் அங்க இருப்பவர்களுக்கு தானே பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்ப ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு. அப்ப இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஆக்கும் பொழுதுதான் இப்ப என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, நவாஸ்கனியோடு சென்றவர்கள் அந்த அந்த படிக்கட்டுகளிலிருந்து பிரியாணி சாப்பிட்டார்கள். அந்த போட்டோ
அவங்க டிஸ்பியூட்டை தொடர்பா பேச போனவங்க, அதாவது அந்த காசி விஸ்வநாதர் கோயில உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்க.
பேச போன
அந்த படியில,
காசி விஸ்வநாதர் கோயிலே இல்ல, திருப்பி நான் சொல்றேன், இது தர்காவுக்கு போற படிங்க.
படியிலையா ஸ்டெப்ஸ்ல, ஓ தர்காவுக்கு போற படியில உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க.
இவங்க இப்ப navaskaniயோட போறவங்க ஏன் காசி விஸ்வநாதர் கோயில் படிக்கட்டுக்கு ஏறணும்? அங்க போகல, அதற்கென்று தனி பாதை இருக்கிறது. இந்த பாதையில போனவங்க எங்க உங்களுக்கு போட்டோ பார்த்தா அது எந்த படிக்கட்டுன்னு தெரியாதுல்ல, படிக்கட்டு மலை படிக்கட்டு, அதுல உட்கார்ந்து உணவு உண்டு இருக்கிறாங்க பகல் நேரத்துல. இன்னும் சொல்ல போனா இது navaskani கூட அங்க சாப்பிடவே இல்லையா. அதனாலதான் இன்னைக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு, நான் அங்க உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்டேன்னு நிரூபித்தால் நான் பதவியை கூட ராஜினாமா பண்றேன்னு சொன்னது காரணம் தான்.
வா, அவர் சாப்பிடவும் இல்லை.
சாப்பிட கூட இல்லை,
இந்த படிக்கட்டா அந்த படிக்கட்டா நான் சாப்பிடவே இல்லைங்கிறாரு அவரு.
எந்த படிக்கட்டிலையும் அவர் சாப்பிடல, எந்த உணவையும் சாப்பிடல.
ஆனா கூட போனவங்க சாப்பிட்டுருக்காங்க,
கூட போனவங்க சாப்பிட மாட்டாங்களா? பகல் நேரம் உணவை கொண்டு போயிருக்காங்க. சாதாரண உணவா கூட எந்த உணவுன்னு கூட நமக்கு தெரியாது, என்ன உணவோ.
புளியோதரையோ பிரியாணியோ.
அதுவும் சொல்ல போனா அது தர்காவுக்கு போற படிக்கட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு குத்தமே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டுமொத்த மலையிலையும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அந்த ஒட்டுமொத்த மலையிலையும் அது புனிதமானது, அதுல வந்து கோழி கூட சாப்பிடக்கூடாது. அப்ப இது எதை நோக்கி போகுது உணவு அடிப்படையில? அப்ப இது எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இங்க வந்து அதை விட இன்னொரு முக்கியமானது, ஆஹ் அங்க பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. இன்னைக்கு சில பத்திரிகைகள் அதை எடுத்து போட்டிருக்காங்க, பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாரு.
தர்காக்கா?
தர்கால பச்சை பெயிண்ட் தான்
தர்கா பச்சை தானே இருக்கும், பச்சை கொடி தானே பறக்கும்.
உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது, பாக்குறவங்களுக்கும் தெரியும். அதை பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாங்க, அந்த மலையை பை பச்சை பெயிண்ட் அடிச்சு மாற்றி விட்டார்கள். அதை புதுசா பா புதுசா பாக்குறவனுக்கு எப்படி இருக்கும்?
மலையவே பச்சை பெயிண்ட் அடிச்சிட்டாங்கன்னாங்களா?
அதை பாருங்க, ஆக்கிரமித்து விட்டார்கள், ஆக்கிரமித்து விட்டார்கள்.
ஆக்கிரமிச்சிட்டாங்க தர்காவினர் thiruparankundram முருகன் மலையை ஆக்கிரமித்தார்.
thiruparankundram அறுபடை வீடை இஸ்லாமியர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். அதான் அப்படிதான் செய்தி.
இது இது டெம்பிள் ஜிகாத்தா?
லவ் ஜிகாத்து, லேண்ட் ஜிகாத்தெல்லாம் வட இந்தியால வந்துருச்சு. அடுத்தது மலை ஜிகாத், ஹில் ஜிகாத்,
அதான் ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். ஆமா, ரொம்ப கொடூரமான ஒரு இது, ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள் என்று ஒரு போட்டோ போட்டு, இந்துக்களே பாருங்கள், இங்க பாருங்க, நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க, எப்படிப்பட்ட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஏய், அறுநூறு வருஷம் ஒரு தர்கா இருக்கு, அதுல எல்லாரும் போறான் வர்றான், அதுக்குன்னு ஒரு படிக்கட்டு இருக்கு, அந்த படிக்கட்டுக்கும் காசி விஸ்வநாதர் கோயில் படிக்கட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னொரு பக்கம் thiruparankundram அந்த முருகனுடைய அறுபடை வீடு கோயில் அந்த பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது அது வாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். இதை எப்படி சின்னி மூட்டு விடுறாங்கன்னு பார்க்க. இது வந்து முக்கியமா இப்ப annamalai கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இதை வந்து navaskani வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் அங்கேயே உட்கார்ந்து நான்வெஜ் சாப்பிட்றார், அசைவம் சாப்பிட்டு இருக்கிறார், இப்ப இந்துக்களுடைய புனித இடத்தை அசுத்தப்படுத்தி விட்டார். இப்ப எப்படி சொல்ல வராங்க பாருங்க, எதோட கனெக்ட் பண்ணி பாருங்க. ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, இந்த ஏற்கனவே ஒரு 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 மாணவியை வந்து கிறிஸ்துவ மதமாக மாற்றி விட்டார் மைக்கேல் பட்டி, அது அது அதை நினைச்சு பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க.
மைக்கேல் பட்டி, மைக்கேல் பட்டி,
அப்ப அப்படிதான். அப்ப இதை வந்து எப்படி madurai என்றாலே வந்து மனிதநேயம், madurai என்றாலே வந்து மத சகோதரத்துவம், madurai என்றாலே ஜிகிர் தண்டா, மத மதம் என்றாலே வந்து என்னது மாமா மச்சான் உறவு, madurai என்றாலே சியா
madurai அந்த படமே அதை வச்சுதான். சேது படத்துல சியாங்கிற பேரை அதை வச்சு சியா சியா
சியா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அப்ப அதெல்லாம் உடைக்கணும்ல, புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த அந்த சியான உடைக்கணும்னா நீங்க இதை கொண்டு வாங்க. அதுக்கு thiruparankundram அறுபடை வீடு தான் கிடைச்சதான்னு பார்த்தா அதையும் விட்டுட்டாங்க இப்ப. ஏன்னா அறுபடை வீடு முருகன்லாம் யாரும் வரமாட்டாங்க, இப்ப காசி விஸ்வநாதர் கோயிலை கொண்டு வருவோம்னு இப்ப அதை உள்ள பூத்தி இருக்காங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு மத மோதலை குறிப்பா மதுரையில ஏற்படுத்தணும். இன்னைக்கு சொல்றாங்க அமைச்சர்கள்லாம் கண்டு காணாமல் போகிறார்கள், ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவில்லை, இந்து மக்களுக்கே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாங்க, இனி எல்லாத்தையும் பச்சை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வர்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல எனக்கு என்னன்னா மீண்டும் மீண்டும் தமிழக மக்களை இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழக மக்கள் சிரிப்பது வேறு இவர்களை பார்த்து, ஏன்னா இங்க அவங்களுக்கு காலங்காலமா தெரிகிற ஒரு விஷயம்தான். மீண்டும் மீண்டும் வந்து பெயிண்ட் அடிச்சு பாக்குறாங்க. இந்த தடவை வந்து காவிக்கு பதிலாக பச்சை பெயிண்ட் அடிச்சு பார்த்துருக்கானுங்க, அதுவும் செல்லுபடி ஆகல என்பதுதான்.
அதை தான் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனா நான் சின்ன வயசுல இருந்து thiruparankundram த்தில் பார்த்த வரையும் பர்தா போட்ட முஸ்லீம் பெண்கள் வந்து thiruparankundram முருகன் கோயிலுக்கு வந்து அங்கே ஒரு மீன் இருக்கும், அந்த ஒரு ஒரு சின்ன பாண்ட் மாதிரி அமைச்சிருப்பாங்க, அது மீன் வரும். நல்லா இந்த கலர் ஃபிஷ் மீன் கிடையாது, குளத்துல இருக்க மீன். அதுக்கு வந்து பொறி வாங்கி போடுவாங்க. அந்த பொரியை பக்கத்துலேயே விற்பாங்க. நான் கவனிச்சிருக்கேன், எதுக்கு பொறி வாங்குறாங்க அப்படின்னு கேட்டா பொரியை வாங்கி அவங்க சாப்பிட மாட்டாங்க, அந்த மீனுக்கு போடுவாங்க. அதுல முஸ்லீம், நான் ஏன் முஸ்லீம் சொல்றேன்னா பர்தா போட்டு வந்து வருவாங்க. அதை கோவில்ல யாருமே தடுக்க மாட்டாங்க அவங்க வர்றதை.
இல்ல யாரும் யாரையும் தடுப்பதில்லை. சொல்லப்போனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏங்க, தமிழ்நாட்டுல இத்தனை தர்காக்கள் இருக்க, எந்த தர்காவில் நீ முஸ்லீம் இல்லாத ஆளை வர்றேன்னு கேட்டிருக்காங்களா?
இன்னும் போனா அது ஒரு என்ஜாய் பண்றதுக்கு வருவாங்க மலையில ஏறி.
கடை அவருக்கு ஃபாத்தியா ஓதுறது வந்து நீ என்ன மதம்னு கேட்டிருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது.
கோவிலுக்குள்ளேயே பரதா போட்டு லேடிஸ் வந்ததை பார்த்திருக்கேன் குழந்தைகளோட. thiruparankundram மலைங்கிறது ஒரு டூர், ஒரு என்ஜாய் பண்றதுக்கான இடமும் கூட இல்லை. வந்துட்டு பக்கத்துல தர்காக்கு போவாங்களா இருக்கும். அங்க ஒரு பாறை மேலலாம் ஏறி நின்று விளையாடுவாங்க.
ஏன் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுக்கு பார்க்க போறாங்க, கீழே பார்த்தா ஒரு தர்கா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அங்க பாப்பர், அவர் பேர் என்ன, பாப்பரா?
ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்து தர்காவுக்கு போயிட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன், என் நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துருக்கேன்.
இந்துக்கள் இந்துக்கள் தர்காக்கு போயிட்டு வருவாங்க.
அப்ப இப்படித்தான் நம்ம வந்து தென்னிந்தியால நம்மளுடைய அந்த வழிபாட்டு ஸ்டைலா இருக்கட்டும், அந்த மத ஒற்றுமையா இருக்கட்டும், மத நல்லிணக்கமா இருக்கட்டும், காலகாலமா இருக்கிற ஒரு கலாச்சாரம்னு வைங்களேன். அதை உடைக்க இன்னைக்கு thiruparankundram த்தை எடுத்திருக்காங்க பாருங்க. நம்ம எப்பவுமே சொல்லுவோம், இங்க வந்து திருப்பி திருப்பி வந்து ஆஹ் மத நல்லிணக்கத்தை உடைப்பதற்கு மறுபடியும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா எதை எடுப்பாங்கன்னா ஆஹ் குறிப்பிட்ட அந்த விழாவை தான் எடுப்பாங்க. rss காரங்க பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விழாவை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, பயன் பயன்படுத்தினதே இல்லை.
மற்ற விழாக்கள் எதுவும் பயன்படாது.
நாம கூட கேட்டிருக்கோம், ஏன் பழனிக்கு பாத யாத்திரை போறாங்களே, ஒழுங்கா தானே போயிட்டு இருக்காங்க, எங்கேயாவது ஒரு சிக்கல் வருதா?
பழனிக்கு பாத யாத்திரை போகும்போது முஸ்லீம்கள் தண்ணி கொடுப்பாங்கல்ல.
அதை விட இப்ப பரமக்குடிக்கு பக்கத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து முத்தாளம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. முத்தாளம்மன் கோவில் அந்த வழியில அந்த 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 பக்தர்கள் போகும் பொழுது அது இஸ்லாமிய தெரு வழியாக தான் அந்த பக்தர்கள் போவாங்க, முழுக்க இஸ்லாமிய தெரு. அதன் வழியாக ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் பாலை கொண்டு வந்து ஊத்துவாங்க. இவர்கள் அந்த அந்த சில்வர் குடத்துல பாலை வாங்கிட்டு போவாங்க. இது வந்து வருட வருடம் நடக்குது. அதே மாதிரி பூக்களை வாங்கிட்டு போவாங்க. அப்ப முத்தாளம்மன் கோயிலுக்கு செல்கின்ற இந்த பக்தர்களுக்கு அங்க இருக்கின்ற அந்த தெருவில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பாலை கொடுப்பது, பூ கொடுப்பது வழக்கம். அதை விட வந்து பாத்தீங்கன்னா வந்து அழகு கூத்தி போற வெயில்ல போவாங்க. ஏப்ரல் மாசத்துல, சித்திரை மாசத்துல போகும் பொழுது அவர்களுக்கு பாதத்துல வெயில் படக்கூடாதுன்னு தண்ணி ஊத்தி அதை அடிச்சதை பார்த்துருக்கோம். காஞ்சிபுரத்துல ஒரு பள்ளிவாசல்ல பள்ளிவாசல்ல இருந்து பைப் வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. காவடி எடுத்துட்டு போறவங்களுக்கு எல்லாம் காலில் தண்ணி ஊத்திட்டு இருப்பாங்க. இப்படி மத நல்லிணக்கத்தை பேணுகின்ற மாநிலம் தமிழகம். அதை உடைக்கவே முடியாதுன்னு வைங்களேன், அதை உடைக்க முடியாது. எத்தனை மலைகள் வந்தாலும், எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும், எத்தனை எச்ராஜாக்கள் வந்தாலும் உடைக்க முடியாது. ஆனா அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றேன். அதை திருப்பி திருப்பி செய்யறாங்க. அதான் முக்கியமானது. அதில் ஒன்றுதான் thiruparankundram விஷயம்.
thiruparankundram விஷயத்துல h raja கருத்து சொல்லிட்டாரா?
போனார்ல நேத்து போயிட்டு navaskani பிரியாணி சாப்பிட்டாரு. இங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதை பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாங்க, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த அரசு வந்து கையாளாத அரசு, எல்லா ஸ்டேட்மெண்ட் வழக்கமா கொடுக்குற எல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அது வழக்கமா அவர் வச்சிருப்பார்ல டேம்ப்ளேட் மாதிரி, அப்ப டிஃபால்ட்டா கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், இந்து விரோத அரசு எல்லாமே வரிசையா சொல்லிட்டாரு.
டிஃபால்ட் டிஃபால்ட்டா சில வார்த்தைகள், இந்து விரோத அரசு, திராவிட மாடல், ஃப்ராடு.
அதெல்லாம் சொல்லிட்டாரு. அது நடந்திருக்கிறது. இது வழக்கமான ஒன்று தான். ஆனால் என்ன நான் பாக்குறேன்னா மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறாங்கன்னு அதை தமிழக மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா திருப்பி திருப்பி வந்து இந்த மத நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் உடைக்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க,
அப்ப அதை மறுத்து உண்மையான வரலாறு என்ன என்பதை நாம் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க அவங்க கடமையா செஞ்சுட்டு இருக்காங்க.
அதை கடமை இருக்கு. ஏன்னா உண்மை ஊரு போய் சேருவதற்கு முன்பு பொய் போய் நின்றுவாங்க இடத்துல.
பொய் வந்து பல நின்றும்ல, அப்ப நம்ம இன்னும் வேகமாக எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில தான் நம்ம இதை பேசுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சிக்கந்தர் பாஷா அவனுடைய தர்கா அது ஒரு இஸ்லாமியர்கள் வந்து போகும் இடமா மட்டும் இல்லாம madurai வாசிகள் வந்து போகும் இடமா இருக்கு. அதே மாதிரிதான் முருகன் கோவிலும் காசி விஸ்வநாதர் கோவிலும் பொதுவாக மக்கள் வந்து போகும் இடமா இருந்ததை இந்த மதத்துக்காரங்க தான் அந்த மதத்துக்காரங்க தான் நீ ஏன் இந்த சைடு வர அந்த மாதிரியான விஷயங்களா இதை பார்க்கக்கூடாது. உண்மையான வரலாறு அதுதான். ஒருபோதும் இஸ்லாமியர்கள் இந்து மத வழிபாட்டை இடையூறு செய்யும் வண்ணம் அங்கு நடந்து கொண்டதே இல்லை.
இல்ல,
வேணுமானா திருநகர் thiruparankundram த்தில் உள்ள மக்களிடம் கேளுங்கள் அப்படிங்கிறத வச்சிருக்கீங்க. பார்ப்போம், நம்ம வாதங்கள் உண்மைகள் வரலாற்று செய்திகளுடன் சொல்லியிருக்கோம். இதை பார்க்கின்ற இந்துத்துவர்கள் என்ன மறுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் எது வரலாறோ எது உண்மையோ அதை அப்படியே சொல்வது நம்முடைய கடமை. அதை நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.